கொஞ்சம் வெயிட்டியா ஹலோ யாரு சதாவா சதாவா சதா முசே தோட சாட்டா கூப்பிடுற ஹலோ சதா என்னது

டிவி ரிமோட்டா அட தெரியுமாப்பா இதெல்லாம் நமக்குள்ள சகஜமாப்பா உனக்கு தெரியுமாப்ல இவர்களை ஏமாத்துறதுக்காக சும்மா ஒரு உட்கார கடி பண்றேன் ஏமா நீங்க டுபாக்கர முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல மாப்ள உண்மையே சொன்னா நீ வருத்தப்பட மாட்டியே லைஃப்ல எனக்கு சில்ற கொஞ்சம் தட்டுப்பாடு அத உங்க தாத்தங்கிட்ட இருந்து சுருட்டிட்டு போலாம்னு வந்த செம்பிரியாடு தலையே பெரிய உசார் பார்த்து என்ன சுருட்டி உருட்டி விட்டுருவான் போட்டுருக்கு இப்ப நம்ம ரெண்டு பேரும் फ्रेंड्स இனி ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி ஏய் வந்து டிவி பாருங்க எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு அவங்க எதையாவது இருப்பாங்க ஏன் டைத்த வேஸ்ட் ஏன் கூட வா பாருக்கு போவோம் ஆளுக்கு ரெண்டு சாத்திட்டு மூக்க புடிக்க பிரியாணியை வெட்டிட்டு ரூமுக்கு வந்து இழுத்து போத்தி படுப்போம் ஜாலி என்ன வேண்டி இருக்கு இன்ட்ரஸ்ட் வேற இந்த பொண்ணா இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா இப்ப எங்க ஊர் பொண்ணா பாட்டெல்லாம் நல்லா பாடுவாட அப்படியா மாப் இந்த பொண்ணை எப்படியாவது நான் பாக்கணும் ஓ டிவிய பார்த்த உடனே அவன லவ் பண்ண ஆரம்பிச்சியா இதுதான்டா உங்ககிட்ட இருக்கிற பெரிய வீக்னஸ் ஒரு பொண்ணை எங்க பாக்குறீங்களோ அங்கேயே லவ் பண்ண வேண்டியது அப்புறம் அவ பின்னாலேயே சுத்த வேண்டியது மாப்பிள இந்த பொண்ணை நீ பாக்கணும்னா எங்க ஊருக்கு வரணும் உன்னால முடியுமே நம்ம தாத்தா அலோவ் பண்ண மாட்டாரு உங்க தாத்தா எதுக்குத்தான் ஒன்ன அலோவ் பண்ணியிருக்கான் இங்க பார் உங்க தாத்தனுக்கு எங்க வீக் பாயிண்ட் எனக்கு தெரியும் அந்த ஸ்பாட்டை பார்த்து டக்குன்னு சூண்டிறேன் அவன் ஓகே சொல்லட்டுவான்

அது மேல நிப்பாட்டி ஊர் பாராட்டாக கொண்டு வந்து நிறுத்திடுவேல் என்ன ரசிச்சாத்தா யாரு பேச்சும் மாமா பேச்ச மட்டும் கேக்குறா மாமாட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு அவன் சக்தி தெரிஞ்சுதான் அவனை வர வச்சேன்